எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்படுகிறாரா? என்டிஏ கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் டிசம்பரில் தான் முடிவு. அதிர்ச்சி கொடுத்த பாஜக. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திமுக கூட்டணி கட்சிகளை எதிர்த்து பாஜக வலுவான கூட்டணி அமைக்க முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் நடிகர் விஜயும் ஒரு கூட்டணி உருவாக்கி கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த விடாத வகையில் எடப்பாடி பழனிசாமி சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது amithshaவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி, ops ஆகியோரை பாஜக கூட்டணிக்கு அதிமுக வந்த பிறகு வெளியேற்றிவிட்டார்கள். இந்த விவகாரத்தில் ஆரம்பத்தில் nayinar நாகேந்திரன் எடப்பாடியின் சொல்லை கேட்டுக்கொண்டு அவர்கள் இரண்டு பேரும் கூட்டணியை வைத்து வெளியே செல்வதற்கு காரணமாக இருந்தார். ஆனால் இதற்கு டெல்லி மேலிடம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. குறிப்பாக மத்திய அமைச்சர் amithsha, TTV, ops ஆகிய இருவரும் வாக்கு வங்கி கொண்டவர்கள். அவர்களை கூட்டணியிலிருந்து வெளியேற்றினால் தென் மாவட்டங்களில் நாம் பல தொகுதிகளில் தோல்வியை தழுவ வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால் அவர்களை எப்படியும் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று annamalai, nayinar நாகேந்திரன் இரண்டு பேருக்குமே amithsha உத்தரவு போட்டுள்ளார். ஆனால் இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் நாங்கள் அந்த கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று தன் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார் ttv.dinakaran. இது தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் டெல்லி மேலிடம் தற்போது புதிய முடிவெடுக்க தொடங்கி இருக்கிறது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை இன்னும் முடிவெடுக்கவில்லை என்று பாஜக கூற தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இது குறித்து nayinar நாகேந்திரன் அளித்துள்ள பேட்டியில், எங்களது கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் டிசம்பர் மாதத்திற்கு பிறகுதான் முடிவெடுக்கப்படுவார் என்று ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்டுள்ளார். இதுவரை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறி வந்த இவரே தற்போது முதலமைச்சர் வேட்பாளர் இன்னும் முடிவெடுக்கவில்லை என்று கூற தொடங்கியிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் டிடிவி, ops, sasikala, senkottaiyan போன்ற அதிமுக புள்ளிகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் பாஜக கூட்டணிக்கு வர மறுத்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் எடப்பாடியை ஓரங்கட்டிதான் ஆக வேண்டும் என்கிற முடிவுக்கு amithsha வந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் எடப்பாடியை எங்களது முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறி வந்த nayinar நாகேந்திரனே இப்போது டிசம்பரில் தான் முடிவெடுப்போம் என்று கூற தொடங்கியிருக்கிறார். இப்படி nayinar நாகேந்திரன் கூறியிருக்கும் பதில்தான் அதிமுக வட்டாரத்திற்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் டெல்லி மேலிடத்தை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி என்பதிலும் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறும் முக்கிய கட்சிகளை தேர்வு செய்து வருடம் ஒரு முதலமைச்சரை நியமிக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதே போன்று அமைச்சர் பதவியை கூட்டணியில் இடம்பெறும் அனைத்து கட்சிகளுக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாம். அந்த அடிப்படையில் வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓராண்டு முதலமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதனால் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ttv.dinakaran உள்ளிட்டோருக்கும் தலா ஓராண்டு முதலமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி ஒரு முடிவெடுக்கப்பட்டதை அடுத்துதான் தற்போது annamalaiயை தொடர்ந்து nayinar நாகேந்திரனும் பாஜக கூட்டணிக்கு வாருங்கள் என்று ops TTV தினகரனுக்கு வெளிப்படையாகவே அழைப்பு விடுக்க தொடங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. தமிழக அரசுக்கு தடை போட்ட சுப்ரீம் கோர்ட் மூன்று மாதங்களில் பட்டியல் சமர்ப்பிக்க உத்தரவு. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே கோவில்களில் ஆகம விதிகளை பின்பற்றாத அர்ச்சகர்களை நியமித்து வருகிறார்கள். இதனால் ஆகம விதிகளை பின்பற்றி வரும் அர்ச்சகர்களுக்கும் பின்பற்றாதவர்களுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இதற்கு தடை விதிக்க கோரி அனைத்திந்திய சிவாச்சாரிகள் சங்கம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்துள்ளது. மேலும் முறையாக அர்ச்சகருக்கு படித்த நபர்களை தகுதி அடிப்படையில் கோவில்களில் நியமிக்கலாம் என்கிற தமிழக அரசின் முடிவுக்கு சென்னை உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வழக்குகளும் ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், சதீஷ் சந்திரா சர்மா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆகம கோவில்களை கண்டறியும் கமிட்டியில் உறுப்பினர் நியமனத்தில் தமிழக அரசுக்கும் அர்ச்சகர்களுக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனால் சர்ச்சைக்குரிய நபர்களை அந்த கமிட்டியில் நியமிக்க வேண்டாம் என்று தமிழக அரசை நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்தபோது ஆகம கோவில்களை கண்டறியும் கமிட்டியில் ஆதீனம் பாலைய சுவாமிகளை நியமித்து உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த கமிட்டி மூலம் தமிழகத்தில் ஆகம விதிகளை பின்பற்றி ஒவ்வொரு நாளும் பூஜை நடக்கும் கோவில்கள், ஆகம விதிகளை பின்பற்றாமல் பூஜை நடக்கும் கோவில்கள் ஆகியவற்றை பட்டியலிட்டு மூன்று மாதங்களுக்குள் அதை தமிழக அரசிடம் தாக்கல் செய்ய வேண்டும். அந்த பட்டியலை தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஆகம விதிகளை பின்பற்றாத கோவில்களை அதிகமாக உருவாக்க தொடங்கியிருக்கிறார்கள். இப்படியே இந்து மதத்தை அழித்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் செயல்படும் திமுக அதற்கான வேலைகளை செய்து வருகிறது. குறிப்பாக sekarbabu இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் ஆனதிலிருந்து ஆகம விதிகளை பின்பற்றாத கோவில் பூசாரிகளை இணைப்பது, கோவில் நிர்வாகங்களில் திமுக புள்ளிகளை பயன்படுத்துவது என்று பல குளறுபடி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார். இதன் காரணமாகவே அது குறித்து பல தகவல்களையும் சிவாச்சாரியர் சங்கம் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதால் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கோவில்களின் பட்டியலையும் எடுத்து அடுத்த கட்டமாக இந்த விவகாரத்தில் புதிய உத்தரவு போடுவதற்கு உச்சநீதிமன்றம் தயாராகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி திமுக ஆட்சியில் இந்து கோவில்களில் வரும் நிதியை வணிக வளங்கள், கல்யாண மண்டபங்கள் கட்டி விடுவதிலும் தீவிரம் காட்டுகிறார்கள். அதற்கும் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தடை போட்டுள்ளது. என்றாலும் இந்து கோவில் வருமானங்கள் மூடி மறைக்கப்பட்டு வருகின்றன. அதனால் அது குறித்தும் உச்சநீதிமன்றத்திற்கு கவனத்தை திருப்பியுள்ளது. தற்போது முதல் கட்டமாக ஆகம விதிகளை பின்பற்றி பூஜை நடத்தும் கோவில்கள், பின்பற்றாத கோவில்கள் என்கிற பட்டியலை எடுத்த பிறகு அடுத்த கட்டமாக கோவில் நிதி எப்படியெல்லாம் செலவு செய்யப்பட்டு வருகிறது என்பது குறித்த விசாரணையும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளதாம். இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் உள்ள கோவில் நிதி விவகாரத்தில் திமுகவுக்கு அடுத்தடுத்து பல சிக்கல்கள் வரப்போகிறது என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. கூகுளில் இடியட் என்று தேடினால் donald trump இன் பெயர் வருவது ஏன்?
பொதுவாக கூகுளில் ஒருவரது பெயரை போட்டு தேடினால் அவர்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களோ அல்லது புகைப்படங்களோ அல்லது வீடியோக்களையோ காண்பிக்கும். பொதுவாக கூகுளில் ஒருவரது பெயரை போட்டு தேடினால் அவர்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களோ அல்லது புகைப்படங்களோ அல்லது வீடியோக்களையோ காண்பிக்கும். ஆனால் கூகுளில் இடியட் என்று சர்ச் பண்ணினால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் படம் வருவது அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படியென்றால் என்னுடைய இன்னொரு பெயர் இடியட்டா என்று அவரே கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில்தான் இது குறித்து கூகுள் நிறுவனத்தின் தலைவர் sundar pichai ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். அவர் கூறுகையில், கூகுள் தளத்தில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடும்போது அந்த பெயரை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற தகவல்களை வழங்கும். ஆனால் இதற்கு பின்னால் மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா, இல்லை தொழில்நுட்பமா? இந்த சந்தேகம் பெரும்பாலான மக்களுக்கு இருந்து வருகிறது. உலகின் முக்கிய நபரான அமெரிக்க அதிபர் விஷயத்தில் இது படித்த அறிவாளிகளுக்கு பெருத்த சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் கூகுளில் பதிவிடப்படும் அல்லது பதிவேற்றப்படும் அல்லது தேடப்படும் ஆயிரக்கணக்கான கீவேர்டு என்கிற வார்த்தைகளை புகைப்படங்களை ஸ்கேன் செய்து வைத்திருக்கும். அதை அடுத்து அது தொடர்புடைய வார்த்தைகளை போட்டு நாம் தேடும்போது தான் சேகரித்து வைத்திருப்பதில் உள்ள விஷயங்களை அது தொகுத்து வழங்கும். அதாவது எதை மக்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்கிறார்களோ அதையே கூகுள் வெளிப்படுத்தும். அது சொந்தமாக எந்த ஒரு கருத்தையும் உருவாக்குவதில்லை. இப்படிதான் கடந்த ஆண்டு மட்டும் மூன்று லட்சம் கோடிக்கு அதிகமான தேடல்கள் நடந்துள்ளது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பை இடியட் என்று நிறைய பேர் பதிவிட்டுள்ளார்கள். அதனால் தான் அவரது பெயரை போட்டாலே இடியட் என்று காட்டுகிறது. இது மனிதர்களால் பதிவிடப்பட்டதுதான் என்று விளக்கம் கொடுத்துள்ளார் sundar pichai.
அதிமுகவையும் அட்டாக் செய்த விஜய். இதுவரை திமுக பாஜக கட்சிகளை மட்டுமே எதிர்த்து விமர்சனம் செய்து வந்த நடிகர் விஜய் இன்றைய பிரச்சாரத்தில் அதிமுகவையும் அட்டாக் செய்திருக்கிறார். முக்கியமாக விஜயின் பின்னணியில் amithsha இருப்பது போன்று திமுகவின் சில புள்ளிகள் திட்டமிட்டு பரப்புரை செய்து வந்த நிலையில் திமுக பாஜக கட்சிகளுக்கிடையே ரகசிய உறவு இருப்பது போன்று இன்றைய தினம் மீண்டும் மீண்டும் பரப்புரை செய்திருக்கிறார் விஜய். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இதுவரை அதிமுகவை பெரிதாக விமர்சிக்காமல் இருந்தது இன்றைய தினம் அந்த கட்சியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். குறிப்பாக அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை சுட்டிக்காட்டி விமர்சித்துள்ள விஜய் ஜெயலலிதாவின் கொள்கையை பின்பற்றாமல் பொருந்தா கூட்டணி வைத்திருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். அந்த வகையில் விஜய் திமுக பாஜக கட்சிகளை மட்டுமே குறிவைத்து விமர்சித்து வந்ததால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறாரோ என்று கூறப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் அதிமுகவையும் விமர்சித்து தனது தலைமையில் தனி கூட்டணிதான் என்பதை அவர் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்.